கனகா வந்தால் கடலை வாங்கினாள். கடலை. இங்க என்ன இருக்கு? இங்க. ஓகே, அடுத்தது கார்த்தி கார்த்திகா வந்தாள்.
கார்த்திகா வந்தாள்.
காகம் பார்த்தாள்.
காகம் பார்த்தாள்.
கார்த்திகா வந்தால்
கார்த்திகா வந்தாள்.
காகம் பார்த்தாள்.
காகம் பார்த்தாள்.
கி க கா. இப்ப இங்க கா முடிஞ்சிருச்சு, இங்க கா முடிஞ்சிருச்சு. அடுத்து இங்க எதுல ஆரம்பிக்கணும்? கி. இதுக்கு என்ன சொல்லலாம்?
கிளி வந்தது. கிளி
கிளி வந்தது. வெரி குட். கிளி வந்தது.
வந்தது.
கீனா அங்கேயும் கீ தான் ஸ்டார்ட் ஆகணும்.
கிரி.
கீ. அப்ப கீ வந்துரும் அந்த இடத்துல. கிளி வந்தது, கிளையில் அமர்ந்தது.
கிரி.
Very good. கிளி வந்தது,
கிளையில் அமர்ந்தது.
கிளையில்
அமர்ந்தது.
அமர்ந்தது. சரி, இப்ப மிஸ் வந்து நான் மூணு எழுதி போட்டேனா, நாலாவது யாராவது வந்து எழுதணும். எழுதுறீங்களா? அடுத்து என்ன எழுதணும்? கீ.
மிஸ்.
சரி, இந்த ஒரு இது ஃபுல்லா நானே எழுதி போட்டுறேன். அடுத்து நீங்க நோட்ல உட்காந்து என்ன செய்யணும்? எழுதணும். கீதா வந்தால், கீதா வந்தால் அங்க கீழே வரணும். என்ன பண்ணலாம்?
கீரை பறித்தால்.
கீரை பறித்தாள். Very good Mithun. Geetha வந்தால் கீரை பறித்தாள். இப்ப கீ கீ வந்துருச்சு. கீ கீ அடுத்து என்ன வரணும்?
கு.
பூ.
குயில். குயில் வந்தது.
குயில் வந்தது.
குயில் வந்தது.
குயில் வந்தது.
கூவியது.
கூ கூனா நெடில் எழுத்து வரும்.
கூவியது.
கூவியதுனாலும் நெடில் தான். கூல தான் அந்த இடத்துல வரணும்.
குயில் வந்தது.
குட்டையில் அமைந்தது.
கூ
குயில்
கூல வரணும்.
குயில் ஓசை. மிஸ் குயில் ஓசை
கேட்டதா? ஓகே. குயிலோசை கேட்டதாமா. குயில் வந்தது, குயிலோசை கேட்டது. ஓகே, பரவாயில்ல. அகிலேஷ்,
நான் ஒன்று வந்தா அடுத்தது நீ வரியடா.
குயிலோசை கேட்டது. அடுத்து கூ
கூடை
கூ
ஒரே
கூல ஏதாவது கூல என்ன இருக்கு? ஏதாவது பேரு? குயிலா? கூலியா? கூல என்னது? கூல என்ன பேரு இருக்கு? கூரை வாங்கினான். முதல்ல இங்க ஒண்ணு எழுதுனா தானே அங்க நீ கூரை வாங்கினான்ங்கிறத எழுத முடியும்.
குடை குடை
கூடை எந்தனாலும் வாங்கினான்ங்கிறத அங்க அடுத்தது தானே எழுதணும். இந்த இடத்துல ஏதாவது ஒரு பேர் சொல்லணும்ல.
குத்து புத்தூர் புத்தூர்
சத்தமா எந்திரிச்சு நின்னு சொன்னாதான் எனக்கு தெரியும். கூனி வந்தால் ராமாயணத்துலதான் கூனி வந்தால்
கூழ் காத்தாய்
கூடை கூடை வாங்கினாள். அடுத்தது கூ வந்தாச்சு. கே
கெளுத்தி மீன் கெளுத்தி
கேல பேரு
கெல்வின்.
கெல்வின். ஓகே, கெல்வின்
மன்னான் வந்தான்.
வந்தான்.
கெளுத்தி பிடித்தான்.
ஆ?
கெளுத்தி வாங்கினான். கெளுத்தி வாங்கினான்.
கெளுத்தி மீனா, கெளுத்தி மீனா, கெளுத்தி மீன். ஓகே, அப்போ இங்க கே கே வந்தாச்சு இல்லையா? அடுத்தது என்னது? கே கே. கேல பேரு
இது அப்படியே எடுத்துட்டு வந்து ஒன்று வச்சுக்கிறேன்.
கேடயம்ங்கிறது பேர் இல்லை, அது ஒரு பொருளுடைய பெயர் தானே.
சரி மிஸ். கேடிஎம்
கேசியா,
மிஸ், கேடிஎம் பைக்கு மிஸ்.
கேசின்னு பேர் இருக்கா என்ன?
Miss KTM. Kesavan.
Kesavan வந்தான்.
கேசவன் வந்தான்.
ஆ,
கேசரி வாங்கினான். கேசரி வாங்கினான் மிஸ். கேசரி. கேணியை.
கேடயம் தந்தானா?
மிஸ் கேசரி.
ஓகே, கேடயம் தந்தான்.
மிஸ் கேசரி மிஸ். மிஸ் அகிலேஷ் கேசரி
கேடயம்
நான் சொல்லி
கே கே. அடுத்தது கை.
மிஸ் கை. மிஸ் கயல்.
கையல் வராது. கயல்னா காயாயில் கயல், அதான் வரும். கை,
மிஸ் கை.
கைக்கு என்ன சொல்லலாம்
கை பை.
சொல்லுங்க? கைக்கு என்ன சொல்லலாம்?
கை பை
கட்டையா?
கட்டையா?
கை,
கை மிஸ் கை பை.
கையில என்னெல்லாம் பேர் இருக்கு யோசிச்சு பாருங்க.
மிஸ் கை பை. மிஸ் கை பை. கை பை.
கைப்பை வந்து வேற, அது ஒரு பொருள். கயிறாவா? ஓ, நீங்களே புது பேரெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்களா? யாருக்காவது கயிறான்னு வச்சிருக்காங்களா? கயல்விழி, காயா இல் விழி, கயல்விழி.
கையில கையில மிஸ் மிஸ் சொல்ற கரு கரு சொல்றாங்க.
கையில் என்னது?
கயிறு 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 மிஸ் கயிறு மிஸ் கயர் கயிறு
நீங்க நிறைய யோசிக்கணும், புரியுதா? இப்ப நான் வந்து ஃபர்ஸ்ட் டேர்ம் செகண்ட் டேர்ம் வந்து ஃபோர்த்துக்கு எடுத்தேனா இந்த வருஷம் அவங்க அவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய பொருட்கள் சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் நான் கொடுத்த உடனே என்ன செய்வாங்க, நான் போர்டில் வந்து ஒன்று தான் எழுதி போடுவேன். அவங்க வந்து என்ன செய்வாங்க, போர்டில் எழுதுவாங்க.
எழுதுவாங்க.
ஃபோர்த்தெல்லாம் இது ஃபர்ஸ்ட் டேர்ம் செகண்ட் டேர்ம்ல இதெல்லாம் நிறைய எழுதியிருக்காங்க. இப்போ தேர்ட் டேர்முக்கு வந்து உங்களுக்கு நான் கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அப்போ நீங்கள் நிறைய திங்க் பண்ணணும், சரியா? நிறைய என்ன செய்யணும்? திங்க் பண்ணணும், நிறைய திங்க் பண்ணணும், கிரியேட்டிவிட்டியை வளர்த்துக்கணும், யோசிக்கணும். நிறைய யோசிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு பேர் வரும்.
கயர் கயர்
கைகேயி வந்தாள்
கை கை கைகள்
கைப்பை தந்தாள். கைகேயி வந்தால் கைப்பை தந்தாள். அடுத்தது கைக்கு அடுத்து என்னது?
ஓ கும் மா
கோ. கோல பேரு,
கொலா.
கோல பேரே இல்லையா?
கொக்கு.
கொக்கு வந்தது.
மீனை தின்னது. மிஸ் மீனை தின்னது. மீனை
இங்க கோ இருக்கு, இங்க எப்படி மீன் வரும்? கோ இங்க இருக்கு, அப்ப இங்க என்ன வரும்? கொக்கு வந்தது,
கெண்டைடா கொடி கொடியில் ப
கொடியை பார்த்தது. பரவாயில்ல, சூப்பர். கொடியை பார்த்தது. அதாவது நான் தான் சொன்னேன்னு வாய்க்குள்ளேயே சொன்னாலாம் பத்தாது.
ஃபர்ஸ்ட் சொல்லணும்,
கொடியை பார்த்தது சத்தமா சொல்லணும். என்ன சொல்லணும்?
சத்தமா சொல்லணும்.
சத்தமா சொன்னாதான் அவங்களுக்கு கிரெடிட் போகும். நீ வாய்க்குள்ளேயே சொன்னேன்னா யார் சத்தமா சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் பாராட்டு போகும், சரியா?
ஃபர்ஸ்ட்
எதுனால என்ன சொல்லுவாங்க, பந்திக்கு முந்தணும்னு சொல்லுவாங்கல்ல. சாப்பிட்றதுக்கு கல்யாண வீட்டுல என்ன சொல்லுவாங்க, போய் பந்திக்கு முந்தணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இங்க, சரியா? அடுத்து கோ.
கோழி கோழி வந்தது.
கோழி வந்தது.
கோ கோழி குஞ்சு.
அடுத்தது கோ.
ஷார்ட்டா எழுதலாமா?
கோவை.
கோழி வந்தது கோவையை
பார்த்தது.
ஆ, கோவையை பார்த்தது. அடுத்து கௌ கௌ
கௌதாரி.
கௌதாரி வந்தது.
ஒரு நாங்கள் கொட்டோட
கௌதாரி வந்தது.
கௌதாரி.
ம் கவுல வேற என்னது?
கௌதமை பார்த்தது. கௌதமை கௌதமை பார்த்தது.
கௌரியை, ஆ, கௌதம் கௌரி ரெண்டையுமே சொல்லலாம். கௌரியை பார்த்தது இல்ல கௌதமை பார்த்ததுன்னு சொல்லலாம்.
கௌதமா பண்றீங்களே ப்ளீஸ்.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா நான் என்ன பண்ணிருக்கேன் நான் என்ன பண்ணிருக்கேன் கா வரிசையில எழுதியாச்சு. கா வரிசையில பாரு நான் எப்படி எழுதியிருக்கேன்னு பாரு. இங்க கா வந்ததுன்னா அங்க கா, கா கா. இதே மாதிரி நீங்க என்ன செய்யணும்? சா வரிசைக்கு எழுதணும். சா இல்லைன்னா தா இல்லைன்னா பா மா வா. இதுல ஏதாவது ஒரு வரிசையில நீங்க எழுதணும். அது எது வேணாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு வரிசையில என்ன செய்யணும்? எழுதணும். இப்போ இதெல்லாம் இப்போ இது படிச்சோம் இல்லையா? ஆ? கனகா வந்தால் கடலை வாங்கினால், கார்த்திகா வந்தால் காகம் பார்த்தாள். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா சோடி வாக்கியங்கள். இதுக்கு பேர் என்னது? சோடி வாக்கியங்கள். சரியா? நீங்க இப்ப என்ன பண்றீங்கன்னா இங்க கொடுத்திருக்கிற எழுத்துக்கள்ல ஏதோ ஒண்ணு எடுத்து சோடி வாக்கியங்களை உருவாக்கணும். எங்க உருவாக்கிட்டு வந்து எனக்கு நோட்ல எழுதிட்டு வந்து காமிக்க பார்க்கலாம்.